முத்து அருண்கிட்ட மன்னிப்பு கேட்டால் தான் மறுபடியும் மீனாவும் சீதாவும் நல்லபடியாக பேசுவாங்க. அவங்க ரெண்டு பேரும் பிரியறதுக்கு நாமளே காரணமாக இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. உடனே அருண் வீட்டுக்கும் கிளம்பி போகிறாங்க. முத்து அருண் வீட்டுக்கு போயிட்டு வாசல்ல நின்றுட்டு இருக்காங்க. ஆனால் சீதா உள்ள வாங்கன்னு கூட கோவம் கூப்பிட மாட்டாங்க. முத்து மேலே அவ்வளோ கோவமாக இருக்கிறாங்க. உடனே முத்து இருந்துட்டு, நீ என்னை கூப்பிட முடியாத அளவுக்கு அவ்வளவு வேண்டாதவனா நான் ஆயிட்டேனாமா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்துட்டு, எனக்கு தெரியல, நான் எந்த தப்புமே பண்ணவே இல்லை எனக்கு தெரிஞ்சு. ஆனால் நான் தப்பு பண்ணேன்னு நீ நினைக்கிறீல்லம்மா, நான் என்னால் தான் உன் வீட்டுக்காரருக்கு வேலை போயிடுச்சு, அவங்க சஸ்பெண்ட் ஆகிட்டாங்கன்னு நினைக்கிறல சீதா, அதனால என்னை மன்னிச்சிடு சீதா, நான் உன் வீட்டுக்காரர்கிட்டையும் மன்னிப்பு கேட்குறேன், இனிமேல் என்னால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாங்க. உடனே அருண் இருந்துக்கிட்டு, பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு இப்போ வந்து மன்னிப்பு கேட்குறீங்களாங்கோ, மன்னிப்பு கேட்டால் நீங்கள் பெரிய ஆளாயிடுவீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அருண் வந்து முத்துவை திட்டுறாங்க. அந்த இடத்துல அருணோட அம்மா இருந்துக்கிட்டு, எதுக்குப்பா மனசில் வஞ்சனை வச்சுட்டு இப்படியெல்லாம் என் பையனை பழி வாங்குற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. உடனே சீதா இருந்துக்கிட்டு, மாமா நீங்கள் இப்படிலாம் பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை மாமா, இனிமேலும் அருணை பழி வாங்கணும்னு நினைக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே முத்து இருந்துட்டு, நான் பழி வாங்குறேன்னு நினைக்கிறியா சீதா, அப்படி எண்ணமே என்கிட்ட இல்லை, எனக்கு நீயும் அருணும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு தான் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன் சீதா, நான் அருணை எனக்கும் பழி வாங்கணும்னு நினச்சதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முத்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் என்னால தான் உன் வீட்டுக்காருக்கு வேலை போச்சுன்னு சொல்லிட்டு நீ நினைக்கிறல, அதனால தான் நான் உன் வீட்டுக்காரர்கிட்டே மன்னிப்பு கேட்கலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கேன், என்னை மன்னிச்சிடுங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சீதா அமைதியாக நின்றுட்டு இருக்காங்க. இங்கே பாரு சீதா, உனக்கு என் மேலே கோவம் இருக்கலாம், ஆனால் நீ உங்கள் அக்கா கிட்ட பேசாமல் இருக்காத, பாவம் அவ, நீ பேசலன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கா, என்னால் நீங்கள் ரெண்டு பேரும் பேசாமல் இருக்கிறது எனக்கும் வருத்தமாக இருக்குது சீதா, இனிமேல் உன் வீட்டுக்காரர் விஷயத்தில் நான் தலையிடவே மாட்டேன் சீதா அப்படின்னு சொல்லிட்டு முத்து கிளம்புறாங்க. இங்கே அருண் இருந்துக்கிட்டு மன்னிப்பு கேட்டுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.